இந்த சேனல் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு முதல் படி. சோம்பல், பயம், தோல்வி, குழப்பம் இவையெல்லாம் கடந்து இப்போதே உங்கள் கனவுகளுக்காக எழுந்து நடக்க தினமும் உங்களை ஊக்குவிக்கும் தமிழ் motivation வீடியோக்கள். சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் வெற்றி பயணத்தை இன்றே தொடங்குங்கள். இந்த உலகில் சில மனிதர்கள் இருப்பார்கள். அவர்களின் வாழ்க்கையே ஒரு motivation மூவி. அவர்களின் பேச்சு, நடத்தை, தோல்விகள், வெற்றிகள் எல்லாமே நமக்கு ஒரு பாடம். அப்படி ஒரு மனிதர்தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இன்று இந்த வீடியோவில் ரஜினி எப்படி ஒரு சாதாரண மனிதனாக இருந்து இந்தியாவின் மிகப்பெரிய நடிகராக மாறினார், அவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம், அவர் சொன்ன ஊக்கமூட்டும் வார்த்தைகள், அவற்றின் ஆழமான அர்த்தம் என்ன, இவையெல்லாம் பற்றி பார்க்கப் போகிறோம். ஒரு சாதாரண தொடக்கம். ரஜினிகாந்த் அவரின் ஆரம்ப வாழ்க்கை எந்த வகையிலும் லக்ஸுரி இல்லை. ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளின் மகன், சிறிய வீடு, பொருளாதார கஷ்டம், பள்ளி முடிந்ததும் வேலை செய்ய வேண்டிய நிலை. அவர் செய்த வேலைகள் என்ன தெரியுமா? பஸ் கண்டக்டர், கூலி வேலை, சாதாரண வாழ்க்கை. அந்த காலத்தில் நான் ஒரு நாள் நடிகராகப் போகிறேன் என்று அவர் கனவில் கூட நினைத்திருக்க மாட்டார். ஆனால் ஒன்று மட்டும் இருந்தது, தன்னம்பிக்கை. ரஜினி சொன்ன ஒரு முக்கியமான வார்த்தை, என்னை யாரும் உயர்த்தவில்லை, நான் என்னையே உயர்த்திக் கொண்டேன். இந்த ஒரு வரி ஒரு மனிதனின் முழு வாழ்க்கையையும் சொல்லிவிடும். பல பேர் என்ன சொல்வார்கள்? எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை, என்னை யாரும் சப்போர்ட் பண்ணல, நான் ஏழை. ஆனால் ரஜினி என்ன செய்தார்? கிடைத்த சிறிய வாய்ப்பை பெரியதாக மாற்றினார். தன் திறமையை தினமும் வளர்த்தார். தன்னை நம்பினார். தோல்வியை பயப்படாத மனசு. ரஜினி ஆரம்பத்தில் நடித்த கதாபாத்திரங்கள் எப்படி இருந்தது? வில்லன், நெகட்டிவ் ரோல், சின்ன கேரக்டர். அந்த காலத்தில் பலர் சொன்னார்கள், இந்த ஆளுக்கு ஹீரோ ஆக முடியாது. ஆனால் ரஜினி நினைத்தார், இப்போ நான் வில்லன், நாளைக்கு நான் ஹீரோ. அவர் தோல்வியை தற்காலிகம் என்று பார்த்தார். தோல்வியை நிரந்தரம் என்று நினைக்கவில்லை. இதுதான் வெற்றியின் ரகசியம். அடக்கம் ரஜினியின் பெரிய பலம். இத்தனை உயரத்திற்கு போயும் ரஜினிகாந்த் எப்படி இருக்கிறார்? எளிமை, பணிவு, அடக்கம். அவர் சொன்ன ஒரு அழகான வார்த்தை, புகழ் என்பது கடல் நீர் மாதிரி, அதிகமா குடிச்சா தாகம் அதிகமாகும். அதாவது புகழில் மிதந்தால் நம்மை நாமே இழந்து விடுவோம். அதனால்தான் ரஜினி இன்றும் சாதாரண மனிதர் போலவே வாழ்கிறார்.
ஆன்மீகம் மற்றும் மன அமைதி. ரஜினியின் வாழ்க்கையில் ஆன்மீகத்திற்கு மிகப்பெரிய இடம் உண்டு. அவர் அடிக்கடி சொல்வார், என்னிடம் திறமை இருந்தது, ஆனால் அதை சரியான நேரத்தில் சரியான இடத்தில் பயன்படுத்தியது கடவுள். இதன் அர்த்தம் என்ன? நம்மால் முயற்சி செய்ய முடியும், ஆனால் முடிவு எல்லாம் நம்ம கையில் இல்லை. அதனால் அகந்தை வேண்டாம், பெருமை வேண்டாம், நன்றி உணர்வு வேண்டும். ரஜினி சொன்ன சில தங்க வார்த்தைகள். கஷ்டம் வரும்போது ஓடாதீங்க, அது உங்களை பலவானவனாக மாற்ற வந்தது. நீங்க நல்லா இருந்தா சிலருக்கு அது பிடிக்காது. நம்பிக்கை இருந்தா நேரம் கண்டிப்பா மாறும். பணமும் புகழும் நிரந்தரமில்லை, மன அமைதிதான் நிரந்தரம். நம் எண்ணங்கள் நல்லா இருந்தா செயல்கள் நல்லா இருக்கும். நம்ம செயல்கள் நல்லா இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கும். வாழ்க்கையில் எது நிரந்தரமா நிற்கிறதோ அதுதான் சாதனை. இந்த வார்த்தைகளெல்லாம் ஒரு நடிகரின் வார்த்தைகளில்லை, ஒரு வாழ்க்கையை அனுபவித்த மனிதனின் அனுபவம். ரஜினியிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய 5 வாழ்க்கை பாடங்கள். தொடக்கம் சிறிதாக இருந்தாலும் பரவாயில்லை, முடிவு பெரியதாக இருக்கணும். தோல்வி ஈக்குவல் டு முடிவு இல்லை, அது ஒரு பயிற்சி. பணிவு இல்லாமல் உயரம் நீடிக்காது. இன்று கஷ்டப்பட்டா நாளை கதையா சொல்லலாம். உங்களை நம்புங்க, உலகம் பின்தொடரும். இளைஞர்களுக்கான ரஜினியின் மறைமுகமான மெசேஜ். இன்றைய இளைஞர்கள் பலர் உடனடி வெற்றி, சீக்கிரம் பணம், எளிதான வாழ்க்கை இதைத்தான் விரும்புறாங்க. ஆனா ரஜினி வாழ்க்கை என்ன சொல்லுது? வெற்றி மெதுவா வரும், ஆனா வந்தா அது நிரந்தரம். ரஜினிகாந்த் ஒரு நடிகர் மட்டுமல்ல, அவர் ஒரு நடமாடும் motivation. அவர் வாழ்க்கை நமக்கு சொல்ற ஒரு உண்மை: நீ யாரா இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நீ என்ன ஆக நினைக்கிறாயோ அதை அடைய துணிச்சல் வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.